மதுரை அரிட்டாபட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் திட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய நடுவண் அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல். பல்கலைக்கழக மானியக்குழு விதிகளுக்கு எதிராக கேரள சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதற்கு அமைச்சர் கோவி.செழியன் பாராட்டு. டாஸ்மாக் கடைகளில் விற்கப்படும் மதுவை விட கோமியம் கெடுதலில்லை என தமிழிசை சவுந்தரராஜன் விளக்கம். பேரிடர் காலங்களில் பொதுமக்களை மீட்பது தொடர்பாக தென்காசி மாவட்டம் குண்டாறு பேரிடர் மீட்புக் குழுவினர் ஒத்திகை. மேட்டுப்பாளையம் அருகே சாலையோரத்தில் நின்றிருந்த இருசக்கர ஊர்தியில் இருந்து தடுமாறி விழுந்த மாணவர் பேருந்து மோதி உயிரிழப்பு. வந்தவாசியில் சாலையோர ஆக்கிரமிப்புகள் அகற்றம் எதிர்ப்பு தெரிவித்த வணிகர்களுடன் காவல்துறை பேச்சுவார்த்தை. ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டம் தொடர்பாக வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி நாடாளுமன்ற கூட்டுக்குழு இரண்டாவது முறையாக ஆலோசனை. மாதாந்திர உதவித்தொகையை உயர்த்தக் கோரி தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்திய மாற்றுத்திறனாளிகள் கைது. புதுக்கோட்டையில் சமூக ஆர்வலர் கொலை வழக்கில் தொடர்புடைய கல்குவாரியில் பல கோடி ரூபாய் கனிம வள கொள்ளை கண்டுபிடிப்பு. கனமழை காரணமாக தேனி மாவட்டம் மேகமலை அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை.